அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த தேசிய ஐக்கிய மகாநாட்டில் உங்கள் முன் பேசுவது எனக்கு மிக மிக சந்தோஷம். இதே போல ஒரு சம்மேளனம் அரசாங்க ஆதரவோடு நடைபெறுவது அதை அதை விட பெரிய சந்தோஷம். இது ஒரு முக்கியமான சம்மேளனம், சகோதர சம்மேளனம். எங்கள் மத்தியில் எந்தவித பேதமும் இருக்க முடியாது. இன ரீதியாக, மத ரீதியாக, குல ரீதியாக, மொழி ரீதியாக நாம் வேறுபட்டால் அது சரியில்லை. நாம் எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும். சகோதர எண்ணம் இருக்க வேண்டும். இந்த நாட்டில் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக யான உரிமை உண்டு. சமத்துவமாக சம உரிமையோடு வாழ முடியும். ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே நிதி, ஒரே வசதி, அதுதான் எனது வழி. மைந்த சிந்தன வழி. இந்த நாட்டில் சிறுபான்மை என்று யாருமே இல்லை. அப்படி இருக்கும் இருக்கவும் முடியாது. இந்த நாட்டின் மீது அன்பு காட்டும் எல்லோரும் இலங்கை மாதவின் மக்களே. இதை யாரும் இல்லை என்று என்று சொல்ல முடியாது. இதுதான் யதார்த்தம். முதலாவதும் இரண்டாவதும் மூன்றாவதும் தாய் நாடுதான் முக்கியம். எல்லா மக்களின் காலசாரமும் நாம் பாதுகாப்போம். இனவாதம், மதபேதம், குலபேதம் பேசி மக்களை குழு குழப்ப சிலர் முயற்சி செய்கிறார்கள். அன்றால் அது ஒரு நாளும் சரிவா வராது. நீங்கள் ஒரு நாளும் சந்தேகம் கொள்ள வேண்டாம்.
ஜினீவாவில் என்ன ஆனாலும் நாம் மனித சென்னோடு தோடு எல்லா நாளும் செயல்படுவோம். நாம் எல்லோரும் ஒன்றாக அன்பாக என்றும் வாழ்வோம். இது லட்சியம். நன்றி. ඔබට සුබ තෙරුවන් සරණයි.